Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவை கொண்டாட்டங்களில் ஒன்றாக கோவை மாவட்ட நிர்வாகம் சார்பாக கோவை வ உ சி பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ள அரசு பொருட்காட்சியை கண்டு ரசித்த ஆதரவற்ற இல்லங்களைச் சேர்ந்த குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள். கோவையில் கோடை விடுமுறையின் போது அரசு பொருட்காட்சி ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் நடப்பாண்டில் அரசு பொருட்காட்சி கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் தொடங்கியது. அரசு பொருட்காட்சி என்பதால் பொதுமக்களுக்கு நுழைவு கட்டணமாக பெரியவர்களுக்கு பதினைந்து ரூபாயும் குழந்தைகளுக்கு பத்து ரூபாயும் வசூலிக்கப்படுகின்றது. தினமும் மாலை நான்கு மணி முதல் இரவு பத்து மணி வரை பொருட்காட்சி நடைபெற்று வருகின்றது. இந்த பொருட்காட்சிக்கு நேற்று மாலை பல்வேறு முதியோர் இல்லங்கள், ஆதரவற்றோர் இல்லங்களில் உள்ள குழந்தைகள், பெரியவர்கள், ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட சிறப்பு குழந்தைகள் என சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோரை கோவை மாவட்ட நிர்வாகம் இலவசமாக கண்டு களிக்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்திருந்தது. அவ்வாறு வந்த ஆதரவற்ற முதியவர்கள் பொருட்காட்சி அரங்கில் அமைக்கப்பட்டுள்ள அனைத்து அரங்குகளையும் பார்வையிட்டு அங்குள்ள விளையாட்டுகளில் விளையாடி மகிழ்ந்தனர். மேலும் இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய பொருட்காட்சி ஒருங்கிணைப்பாளர் ஆர் எம் ரஃபி கூறுகையில், வழக்கமான பொருட்காட்சியில் பொதுமக்கள் கூட்டம் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிகளவில் இருக்கும். இந்த நிலையில் இடைப்பட்ட நாட்களான வார நாட்களில் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இந்த தருணத்தில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பாக மாற்றுத்திறனாளிகள் மற்றும் ஆட்டிசம் குறைபாடு உள்ள குழந்தைகள், முதியவர்கள் என பலரும் பொருட்காட்சியை கண்டுகளிக்க ஏற்பாடு செய்துள்ளது மிகவும் வரவேற்கத்தக்கது. இன்று வந்துள்ள அனைவருக்கும் மாலை நேரத்தில் சூடாக சாப்பிட உணவுகள் வழங்கப்பட்டு இங்குள்ள அரங்குகளான குழந்தைகள் விளையாட்டுப் பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், அலங்கார பொருட்கள் என பல்வேறு அரங்குகளை கண்டு ரசித்தனர். மேலும் எது எடுத்தாலும் ஐந்து ரூபாய், பத்து ரூபாய் என நாம் குழந்தை பருவத்தில் பார்த்து வியந்தது போன்ற கடைகளும் இந்த பொருட்காட்சியில் அமைக்கப்பட்டுள்ளது. ஆதரவற்ற குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் மன நிம்மதியை ஏற்படுத்தி சந்தோஷத்தை அதிகப்படுத்தி உள்ளது என்றார். மேலும் ராட்டினம், ரயில் வண்டி, பலூன் குதித்தல், மின் ராட்டினம், சுற்றுவண்டி என பல்வேறு அம்சமான விளையாட்டுகளில் விளையாடி மகிழ்ச்சியடைந்துள்ளனர் என்றார். இதற்கான ஏற்பாடுகளை கோவை மாவட்ட செய்தி மக்கள் தொடர்புத்துறை அதிகாரி செந்தில் அண்ணா மற்றும் செய்தி மக்கள் தொடர்புத்துறை உதவி அதிகாரி மோகன்ராஜ், கோவை ஹெல்பிங் ஹார்ட்ஸ் அமைப்பின் நிறுவனர் கணேஷ், ஸ்வதர்மா ஃபவுண்டேஷன் நிறுவனர் அருணா மற்றும் பொருட்காட்சி ஒருங்கிணைப்பு நிர்வாகிகள் அபு இஸ்மாயில், பைசல், பாபு, ஜியா, ஜமால் மற்றும் பொருட்காட்சி வியாபாரிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் செய்திருந்ததாக கூறினார். இதில் கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த இமயம் பெண்கள் காப்பகம், ஹெலிடா குழந்தைகள் காப்பகம், அனுகிரகா மாற்றுத்திறனாளிகள் மையம், அவசர மீட்பு பராமரிப்பு மையம், காண்டிலகோ சிறப்பு பள்ளி மாணவர்கள் என பலர் இங்கு வந்து இலவசமாக அரசு பொருட்காட்சியினை கண்டு ரசித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கோவை அரசு பொருட்காட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கோலாகலமாக போன மாதம் தொடங்கிருச்சு. நாற்பத்தஞ்சு நாள் நடக்கும். இதில் ஆண்டாண்டு காலமாக ஒரு நான்கு நான்காண்டு காலமாக இந்த கோவை மாவட்டத்தை சுற்றியுள்ள அனாதை குழந்தைகள், முதியோர்கள், உடல் ஊனமுற்றோர் இவங்களெல்லாம் வர பொருட்காட்சிக்கு வர வச்சு அங்கே இருக்கிற கேளிக்கை பகுதிகளெல்லாம் விளையாண்டு இங்கே இருக்கிற அரங்குகளெல்லாம் சுற்றி பார்க்க வச்சுட்டு அவங்களுக்கு வேண்டிய அனைத்து சௌகரியங்களும் ஏற்பாடு பண்ணிவிட்டு கடைசியில் இரவு விருந்து ஏற்பாடு பண்ணி அவங்கள அனுப்புகிறோம். இது நாலாம் ஆண்டு. இதுக்கு வந்து அங்கே இருக்கிற ஹோம்ஸ் இருக்கிற அத்தனை பேரும் ஒத்துழைப்பு தர்றாங்க. மாவட்ட செய்தித்துறையும் ஒத்துழைப்பு தர்றாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவரும் ஒத்துழைப்பு செய்கிறாங்க. இதை முழுக்க முழுக்க பொருட்காட்சியினுடைய வியாபாரிகள் சங்கம் தான் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இவர்கள் மூலியமாக தான் இவங்க வர அத்தனை பேர்த்துக்கும் உள்ள ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கோம். இந்த பத்திரிகையாளர்கள் இந்த செய்தியை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக எல்லா இடத்துலையும் நடந்தால் சிறப்பாக இருக்கும். அந்த நல்ல நல்ல நோக்கத்துக்காக தான் அந்த வியாபாரிகள் ஒரு முடிவெடுத்து தொடர்ந்து நாலாம் ஆண்டாக பண்ணிகிட்ருக்கோம். வேறு ஏதாவது இருந்ததுன்னா கேளுங்க, நான் சொல்கிறேன்.
இப்போ கண்காட்சியில் என்னென்ன மாதிரியான அரங்குகள் இருக்குது பாய்?
கடந்த
இங்கே என்னென்ன மாதிரியான என்டர்டைன்மெண்ட்லாம் இருக்குது பாய்?
அரசு துறை அரங்குகள் வந்து அதிகப்படியாக இருக்குது. எல்லாமே மருத்துவம் இருக்குது, காவல்துறை இருக்குது, சமூக நலத்துறை இருக்குது, வீட்டு வசதி எல்லா துறைகளும் இருக்குது. அந்த துறைகளை வந்து நலத்திட்டங்களை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி பெண் குழந்தைகள் பெரியவங்க விளையாடுறதுக்காக கேளிக்கை பகுதி இருக்குது. அதே மாதிரி சாப்பிட்றத பார்த்தீங்கன்னா அப்பள பஜ்ஜி, ஃபுட் கோர்ட் எல்லாமே இருக்குது, த்ரீ டி ஷோ இருக்குது, ஸ்னோ வேர்ல்டு இருக்குது. வந்தாங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் குடும்பம் வந்து எல்லா கவலையும் மறந்து என்ஜாய் பண்ணக்கூடிய அளவுக்கு இங்கே எல்லாமே இருக்குது.
பொதுமக்கள்கிட்ட எப்படி வரவேற்பு?
பொ பொதுமக்களுக்கு வந்து நல்ல வரவேற்பு இருக்குது. போன முறை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை லட்சம் பேர் வந்தாங்க. இப்போ ஒன்றரை லட்சம் பேர்த்துக்கு மேலே வந்துட்டாங்க. இன்னும் ஒரு லட்சம் பேர் வருவாங்கங்கிற எதிர்பார்க்குறோம். கொஞ்சம் மழை வந்து கொஞ்சம் குறுக்கிறதுனால கொஞ்சம் மக்கள் வருகை கொஞ்சம் மந்தமாக இருக்குது. மற்றபடி அரசு துறை வந்து அழகான முறையில் மாவட்ட ஆட்சித்தலைவரும் சிறப்பாக எங்களை கொண்டு போய் சேர்த்துறாரு. பத்திரிகை துறை தான் முழுக்க முழுக்க எங்களுடைய பொருட்காட்சி செயல்படுறதுக்கு பத்திரிகை துறை தான் காரணம், தொலைக்காட்சி துறையும் காரணம். உங்களுடைய ஒத்துழைப்புனால தான் பொருட்காட்சி சிறப்பாக நடக்குது.
கடந்த ஆண்டு கடந்த ஆண்டு வியாபாரம் எவ்வளோ இருந்து இந்த இந்த வாட்டி எவ்வளோ?
கடந்த ஆண்டை காட்டிலும் குறைவு. ஏன்னு கேட்டிங்கன்னா தேர்தல் காலங்கிறதுனால துவக்க விழா கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு. அதனால் வந்து கொஞ்சம் மக்கள் வருகை கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனாலும் எல்லா வியாபாரிகளும் ஒரு மனநிறைவோடு தான் இருப்போம். கோவை பொறுத்தளவு தமிழ்நாட்டில் எல்லா மனநிறைவோடு தான் மக்கள் இருப்பாங்க. பொருட்காட்சினா கோவை மாவட்டத்தில் வேறு எந்த பொழுதுபோக்கு இல்லை, பொருட்காட்சி தான் இருக்குது. அது பொருட்காட்சி கோவை மாவட்டத்தை பொறுத்தளவு சிறப்பாக அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரும் செய்தித்துறை பிஆர்ஓ இவங்கெல்லாம் நல்லா சிறப்பாக செஞ்சுருக்காங்க. அதனால் சிறப்பாக இருக்குது.
பாய், கட்டணம்லாம் எந்த அளவுக்கு இருக்கும் பாய்?
ம கட்டணம் வந்து ரொம்ப ரொம்ப குறைந்த கட்டணம். பெரியவங்களுக்கு பதினஞ்சு ரூபாயும் சின்ன குழந்தைகளுக்கு பத்து ரூபாய் தான் வாங்குறாங்க. அதனால் எல்லா மக்களுக்கும் மனநிறைவோடு வர்றாங்க, அதிகப்படியாக வர்றாங்க. எல்லோரும் வந்துட்டு எல்லாருமே சிறப்பாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. பத்திரிகையினுடைய செய்தியும் நல்லபடியாக போயிட்டுருக்கு. எந்த வகையிலையும் எந்த இதில் பொதுமக்களுக்கு அனைத்து தேவைகளையும் பூர்த்தி பண்ணியிருக்காங்க அரசாங்கம்.
பாய், இது எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் நடக்கும்?
சரியாக நாலு மணியிலிருந்து மாலை நாலு மணிலேருந்து இரவு பத்து மணி வரையும் நடக்குது. சனி ஞாயிறு வந்து பத்தரை மணி வரையும் க்ரோடு இருக்கிறதுனால அந்த பத்தரை மணி வரையும் மக்கள் உள்ளே இருக்காங்க.
போதும் போதும்.
மேம் போலாமா?
அ நான் அருணா, ஸ்வதர்மா ஃபவுண்டேஷன் ஃபவுண்டர். இங்கே வந்து அரசு பொருட்காட்சி சார்பாக இங்கே அனுகிரகா ஸ்பைன் ரிஹாப் ஹோம், அதுவும் ஹெல்பிங் ஹார்ட்ஸ் அண்ட் கோட்லங்கோ ஸ்கூல் இவங்களையெல்லாம் வந்து நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். அஹ் இதுக்கு உறுதுணையாக இருந்தது அஹ், ரஃபிக் சார் அவங்களும். இங்கே வந்து நாங்கள் ஏன் அனுகிரகா அ, ம- மற்றும் அந்த ஆட்டிசம் குழந்தைங்க அவங்களையெல்லாம் ஸ்பெஷல் சில்ட்ரன் கூட்டிகிட்டு வந்திருக்கோம்னா, அவங்கெல்லாம் ஒரு ஹோம்குள்ளேயே இருப்பாங்க, ஒரு செவுத்துக்குள்ளேயே இருப்பாங்க. வெளியில் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு வெளி உலகத்தை அனுபவிக்கணும், அவங்களுக்கும் ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூட்டிகிட்டு வந்தோம். அதே போல் அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. இப்போ கூட அந்த ஸ்னோ வேர்ல்டுங்கிற அந்த அதுக்குள்ளே போயிருக்காங்க. அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு டிஜே எஃபெக்டில் இருக்குது. ஸோ உள்ளே என்ட்ரு ஆனதுமே அவ்வளோ ஹாப் அவ்வளோ ஒரு முகத்தில் அவ்வளோ ஹாப்பினஸ் நாங்கள் பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்ஸ்க்கு வந்து உறுதுணையாக இருக்கிற எக்ஸிபிஷன் கமிட்டி அண்ட் கவர்மெண்ட் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. ஆஹ் இந்த மாதிரி விஷயங்களை வந்து இன்னுமே பல என்ஜிஓக்களும் மற்றவங்களும் என்கரேஜ் பண்ணி இன்னும் வேறு வேறு விஷயங்களை அவங்கள வெளி வெளிநடத்தி கொண்டு போகணும்னு நான் நினைக்கிறேங்க.
இந்த ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு அரசு கிட்ட நீங்கள் ஏதாவது கோரிக்கை வைக்க விரும்புறீங்க?
ஆல்ரெடி கவர்மெண்ட் நிறையா அவங்களுக்கு பண்ணிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலுமே வந்துட்டு அவங்களுக்கான ஒரு இந்த மாதிரி கே- கேளிக்கை என்டர்டைன்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் பண்ணும்போது நிறைய விஷயங்கள்ல இன்னுமே அவங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவையாக இருக்குது. இப்போ நாங்களே வந்திருக்கோம் அப்படின்னா இதுக்கு வந்து டிக்கெட்ஸ் எல்லாமே வந்து கவர்மெண்ட் பண்ணுறாங்க. இருந்தாலும் டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து நாங்கள் ரொம்ப லாக் ஆகுறோம். எங்களுக்கு அதுவே அதுவே வந்து எல்லா பட்ஜெட்டையும் தாண்டி அதுதான் ஹெவியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோங்க.
சரிங்க மேடம்.